ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஆமாப்பா, நாங்கள் எல்லாரும் சூப்பராக இருக்கோம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மழையெல்லாம் குறைஞ்சிருச்சா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, மழையோடு கலந்தது தான் இந்த வாழ்க்கை, இந்த விலாகும் இருக்க போகுது. வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம்.
காலையில் சாப்பிட்றதுக்கு வந்து கோதம்பு அடை அப்படின்னு சொல்லி அதுதான் வாழை இலையில வச்சு செய்வாங்க. அது செய்யலை இன்னைக்கு. தோசைக்கல்லுலேயேவும் அப்படியேவும் அடை தட்டி உள்ளே வந்துட்டு தேங்காய், சீரகம், ஏலக்காய் எல்லாம் போட்டு சர்க்கரை சேர்த்த பூரணம் வச்சு அடை சுடுவாங்க. சூப்பராக இருக்கும். இதெல்லாம் எங்கள் மாமியார் செஞ்சு கொடுப்பாங்க. எங்கள் பாட்டி செஞ்சது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கும் அது ரொம்ப பிடிக்கும். நம்மளும் தேங்காய், சீரகம், ஏலக்காய் எல்லாம் கலந்து எடுத்து வச்சுருக்கோம். கல் சூடானதுக்கப்புறம் இதில் வச்சு எடுத்துக்கலாம். மழை காலத்துல எல்லாம் இப்படிதான் இருக்கும் உணவு. கோதம்பு ரொட்டி அப்பெல்லாம் உப்பு போட்டு கொடுப்பாங்க. இனிப்பெல்லாம் இருக்காது. இனிப்பெல்லாம் அவ்வளோ சேர்க்க மாட்டாங்க இல்லையா? என்ன நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது, நீங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்படித்தானே? குட்டி நம்ம சின்ன பிள்ளைய ஒரு 8 வயசு 10 வயசுக்கெல்லாம் இருக்கும்போது இந்த மாதிரி கோதம்புல வெறும் கோதம்பு ரொட்டி தான் உப்பு போட்டு பிசைஞ்சு ஒரு ரொட்டி பாதி தான் கொடுப்பாங்க. சாப்பிட்டா போதும், ஃபில்லிங்காக இருக்கும், நல்லா இருக்கும் அது. சர்க்கரை, தேங்காய் நல்லா இருக்குல்ல? போதும், ஒரு பக்கம் போட்டால் போதும். என்னன்னா நம்ம இந்த பக்கத்தை அப்படியே இங்கிட்டு மடக்கி விடுவோம். அப்புறம் ரெண்டு பக்கம் ஆயிக்கிடும். இல்லாட்டி ரொம்ப இனிப்பாயிரும் இல்லையா? அதனால இந்த மாதிரி பண்ணால் போதும். இது வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் அப்படியே மடக்கி வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி போட்டு வெந்ததுக்கப்புறம் எடுத்தாச்சு. ரொம்ப கட்டி இல்லாமல் மெல்லிசா அடை தட்டணும். அப்போதான் சீக்கிரமாக வேகும், நல்லாவும் இருக்கும். நல்லா இருக்கு. அடையும் சுட சுட அடை, அது கூட வந்துட்டு பிளாக் காஃபி நல்லா இருக்கு. நீ சாப்பிட்டுட்டு அடுத்த வேலை பார்க்கலாமா?
இட்லிக்கு ஊற போட்டிருந்தேன், சரி ஆட்டிக்கிருவோம் அப்படின்ட்டு. முக்கியமான கொஞ்சம் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இந்த டயத்துல இப்போ ஆட்டி வச்சிட்டோம்னா நைட்டுக்கு தோசையோ இட்லியோ ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு. இனி நான் அரிசி ஆட்டவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளேயும் மச்சான் வந்துட்டு காஃபி போட்டு எடுத்து வந்துட்டாரு. இது கழுவுங்களையும் ஹெல்ப் பண்ணுவீங்களா ஆட்டுறதுக்கு?
எல்லாமே சூப்பர் ப்ரூ காஃபி எப்படி இருக்கு?
வெறும் அருள் ஆட்டக்கூடாது.
இப்படி குடிச்சிட்டு
அரிசி போட்டுக்குவோம். கம்மியாக தான் போட்டிருந்தேன். 1.5 கிளாஸு அரிசி, 1/4 கிளாஸ் உளுந்து, இந்த மாதிரி. இது வந்து எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். 2 3 இது இட்லிக்கு தோசைக்கு போட்டுன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு சாப்பாடு வேணாம். டெய்லி இதுதான். அது இது தீர்ற வரைக்கும் இட்லி சாப்பிட்டுக்கிருவேன், தோசை சாப்பிட்டுக்கிருவேன்.
இட்லி தோசை, இட்லி தோசை.
சாப்பாடு விரும்ப மாட்டேன். அவ்வளோ தூரம் விருப்பப்பட்டிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆட்டுறது. ஒரு சட்னி கூட இதில் தான் போட்டு டொக்கு டொக்கு டொக்குன்னு ஆட்டிட்டு இருக்கேன்னு இவர் என்னை வந்துட்டு இருக்காரு. அப்பா குறுக்கெல்லாம் வலிக்குது. ஒரு 15 நிமிஷமா ஆட்டிட்டு இருக்கேங்க. மாவு நல்லா ஆடி வந்துருச்சு. இதை வந்து ஒரு பாத்திரத்துல அள்ளி வச்சுக்கலாமா? மச்சான் ஹெல்ப் பண்ணாரு, நீ ஒத்தையிலேயே வேலை செய்யறப்பா அப்படின்லாம் சொல்றீங்க. அவருமே ஹெல்ப் பண்ணாரு. இப்ப அப்ப அது கொடுத்த காஃபி இப்ப கொடுத்தாலும் கொஞ்சம் நல்லா இருக்கும். தீந்துருச்சுல்ல?
இப்போ நமக்கு கடன் காப்பி அடிக்கும்.
வேணாம் வேணாம், கடன் காப்பி வேண்டாம், போதும். தேடி தேடி கேட்டு கேட்டு போய் தூக்கிட்டு வந்தியே, ஆட்டு ஒம்பாட்டுக்கு அப்படின்னு சொல்றீங்களா? ம், அப்படி இல்லை. மிக்சியில அரைச்சி சாப்பிட்றதுக்கும் இந்த கல்லுல அரைச்சி இட்லி தோசை சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? இருக்குல்ல.
இருக்கு. இது கொஞ்சம் கூட டேஸ்ட் உள்ளதாக.
முதல்லலாம் இட்லியே பிடிக்காது இவருக்கு. ஐயோ இட்லியோ, இட்லி வேண்டாம் அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே உள்ள இட்லி வந்து நம்ம ஊர் பக்கம் எப்படி இட்லிக்கு ஒரு பக்குவம் இருக்குது, இந்த ஒரு கிளாஸு அரிசிக்கு 1/4 கிளாஸ் உளுந்து அந்த மாதிரி தானே அளவு. அந்த மாதிரி சேர்க்க மாட்டாங்க. கொஞ்சமூல உளுந்து சேர்த்துக்கிடுவாங்க. அரிசி வந்து ஒரு சட்டி நிறைய வச்சுக்கிடுவாங்க. அப்போ இட்லி சுட்டா தூக்கி எறிஞ்சா அப்படியே பந்து மாதிரி இருக்கும், அங்கே போய் விழுகும். அந்த மாதிரி ரப்பர் பந்து இருக்கும் பாருங்க, இவ்வளோ பெருசா அப்படி இருக்கும். அப்போ இட்லி சாப்பிட மாட்டாங்களா? அது 2 இட்லி 3 இட்லி போட்டாலே அவரு ஒரு வாரத்துக்கு பசிக்காது, அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தான் நான் நம்ம இட்லி இப்படி இப்படி அப்படின்ட்டு எங்கள் அம்மா அப்பா எல்லாம் சொல்லுவாங்களே, இந்த மாதிரி தான் இட்லி போடணும் அப்படின்னு.
அப்போ இது போட்டு பழகி அதை சாப்பிடவும் அதுக்கப்புறம் தான் இவருக்கு இட்லி பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. பாவங்க எங்கள் அப்பா அம்மாலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மாதிரி எல்லாம் நம்மளை வளர்க்குறதுக்கு நம்மளை விட்டுட்டு போய், நான் ஒரு ஸ்டோரி சொல்லியிருந்தேன் இல்லையா, எங்கள் அம்மா அப்பா என்னைய விட்டுட்டு எங்கள் பாட்டி வீட்டில் விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்ட்டு. அதை பார்த்துட்டு எங்கள் அம்மா அப்பா ஒரே அழுகையாம். புள்ள மனசில் இவ்வளோ வலி இருந்திருக்கு, நம்ம தான் புரிஞ்சுக்காம சம்பாதிக்கணும்னு நினச்சி போயிட்டோமா அப்படின்னு எல்லாம் நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டேன் அப்படின்னாங்க. அதை சொல்லவுமே எனக்குமே சங்கட்டமாக இருந்துச்சு. சரி நம்ம இது ஒரு மெமரின்னு நினச்சி நான் சொல்லிட்டேன். மனசுல எதுவுமே இருக்காது, எல்லாமே ஓப்பனாக சொல்கிறது. ஆனால் அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாயிருச்சுன்னு நினைக்கும். டிலீட் பண்ணிட்டா வீடியோ அப்படின்னு கேட்டேன். இல்லை வேணாம், டிலீட் எல்லாம் பண்ண வேணாம் அப்படின்ட்டு. எங்கள் அம்மா அந்த அரிசி ஆட்டின ஒரு கதை சொன்னேன் இல்லையா, அதையே பார்த்துட்டு ஆமாம் நான் அதுக்கப்புறம் அதை நினச்சி அழுதேன், என் பிள்ளை இட்லி கூட சாப்பிடாம போயிடுச்சு அப்படின்ட்டு. ஏன்னா எங்கள் அம்மாவுக்கும் விவரம் இல்லையாமுங்க, 18 வயசு எங்கள் அம்மாவுக்கு. அப்போ விளாட்டு புத்தியாகவே இருந்துட்டேன், என்னால் பிள்ளைய பார்க்கணும் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாமல் போச்சு அப்படிங்கிறாங்க. சரி உண்மை அவங்களுக்கு தானே தெரியும், நம்மளுடைய பாகத்தை மட்டுமே பார்க்குறோம். பாவம் எங்கள் அப்பாலாம் ரொம்ப காடு மேடு ஏறி கஷ்டப்பட்டு எங்களை வளர்க்குறதுக்கு ரொம்ப போராடி தான் கல்யாணம் பண்ணி கொடுக்குறதுக்கு எல்லாமே போராடி இருக்காரு. என்ன பண்ண, எல்லாரும் வாழ்க்கையும் அப்படித்தானே. ஆட்டோரில் மாவு ஆட்டியாச்சு, துப்புரவாக கழுவி தொடச்சி சூப்பராக வச்சாச்சு. இல்லைன்னா நாளைக்கு ஆட்டணும் இல்லையா, காலையில் இல்லாட்டி சாயங்காலம் சட்னி வேறு ஆட்டணும். அதனால் அளவான கல்லுங்க, அதனால் கொஞ்சம் எனக்கு கம்ஃபர்டபுள் தான் இருக்குது வேலை செய்கிறதுக்கு. அடுத்து போய் நீ வந்துட்டு மாவை கரைச்சி வச்சுட்டு முருங்கைக்காய் பருப்பு போட்டு குழம்பு வைக்கிட்டா, மோர் இருக்குது கொஞ்சம் மோளை, தனித்தனியாக வச்சா பத்தாது. கீரை கொஞ்சம் மோளை இருக்குது, பருப்பு கொஞ்சம் மோளை இருக்குது, மோர் கொஞ்சம் மோளை இருக்குது. இதெல்லாம் தனித்தனியாக வச்சா பத்தாது, அதனால் ஒன்றா போட்டு ஒரு சூப்பரான ஒரு குழம்பு வச்சுருவோமா? சரி, அது வந்து ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கி கடைக்கு போய் கொஞ்சம் பொருள் வாங்க வேணும், வாங்கிட்டு வரலாமா?
அடுத்து பார்த்தீங்கன்னா, நம்ம விறகடுப்பு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து மொழுகி விட்டுறலாம் அப்படின்ட்டு தாங்க. மொழுகி ஒரு வாரம் ஆச்சு. அது கொஞ்சம் கலர் மங்கின மாதிரி இருக்கு இல்லையா, நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறோம், சாம்பலெல்லாம் அள்ளிடுவோம் அப்படின்ட்டு. நான் டெய்லி அந்த ஒரு அடுப்பு தானுங்க பற்ற வைக்கிறேன். அதனால் சாம்பல் அள்ளி இந்த அடுப்பில் வச்சிடுறது, வேலை கொஞ்சம் சுலபமாக இருக்கும் இல்லையா அப்படிங்கிறதுக்காக. இந்த சாம்பலெல்லாம் என்னப்பா பண்ண போகிற அப்படின்னு பார்ப்பீங்க. செடி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம செடிகளுக்கு வந்து காய்கறி இதுக்கெல்லாமே கொண்டு போய் இந்த சாம்பல் போட்டு விடலாம். நான் இங்கே என்ன பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் சாணி தட்டி வச்சுருக்கேங்க. தட்டியில் கொட்டி வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் கட் பண்ணுற வெஜிடபிள்ஸு, இந்த இது சாம்பல், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமேவும் அதில் கொண்டு போய் போட்டுறது. அதுவாக மக்கிருங்க. அப்போ இந்த சாணி இருக்கிறனால சீக்கிரமாக மக்கும், கம்போஸ்டாக மாறும். வேறு எந்த பராமரிப்பும் இல்லை, வாடை எதுவுமே வராது, சீக்கிரமாகவே மக்கிரும். அதை உங்களுக்கு யாராவது தேவைப்பட்டுச்சுன்னா அதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நான் வந்துட்டு கொஞ்சம் கலராக இருக்கட்டும் அப்படின்ட்டு ஒரு 2 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து சாணத்தில் வலிச்சு விட்டேங்க. சூப்பராக இருக்குல்ல.
பருப்பு, வெங்காயம், பூண்டு கொஞ்சம் மொளை போட்டிருக்கேன். இது கூட வந்துட்டு நம்ம சீரகம் ஒரு கொஞ்சம் மொளை சீரகம் சேர்த்துக்கிறணும். அடுத்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், உப்பு, 2 பச்சை மிளகா, இது எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கிற முருங்கைக்கீரை இதையுமே இதில் வந்து சேர்த்துக்குவோமா. இது வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு 3 விசில் 4 விசில் எடுத்துக்கலாமா. 2-3 விசில் விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வெந்து வந்திருக்கும். இதில் வந்து நம்ம தயிர் சேர்க்க போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
தாளிச்சு விட்டுட்டா நம்மளுடைய குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும். நம்மளுடைய புது அஞ்சரை பெட்டி நான் காமிச்சிருந்தேன் இல்லையா, எல்லாமே போட்டாச்சு. இனி சோம்பு மட்டும் வாங்கி போடணும். அதுக்காக ஒரு பாக்ஸ் காலியாக இருக்குது. வெந்தயம், மிளகு, கடுகு, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, சீரகம் இதெல்லாமே போட்டுட்டேன். கடுகுல வந்து தனி கடுகு தான் இங்கே கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா. நம்ம வந்து இது என்னது உளுந்தையும் வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம். மலையாளத்துல வந்து உளுந்து, தமிழ்ல வந்து உளுந்து, அவ்வளோதான் வித்தியாசம். 2 சீரகமும் போட்டு தாளிச்சுக்கிறணும். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே போட்டுக்கணும். காலையில படபடப்பா அவசர அவசரமா செய்ய வேண்டியதா இருக்கும் ஒவ்வொரு வேலையும். அதுக்காக தான் இப்போ வந்துட்டு காலையில நிம்மதியா சமைச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வேலையெல்லாம் பார்த்துட்டு மறுபடியும் மதியத்துக்கான வேலையை செய்யறது. ஸ்கூலுக்கு போகணும், நம்ம தோட்டத்துக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னா எல்லாமே 8 மணிக்குள்ள வேலையை முடிச்சிடுறது. அப்போ ஒன்றும் தெரியாது. காலையில சாப்பாடு வச்சு குழம்பு வச்சு எல்லாமே செஞ்சிடுறது. முருங்கைக்கீரை, பருப்பு, தயிர் ஊற்றின குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாதம், ஒரு மீன் வறுத்தது, இல்லாட்டி ஒரு கருவாடு, அப்பளம், இது எது கூடனாலும் வச்சு சாப்பிட்லாம்.
சுட சுட சாதம், காலிஃப்ளவர் வந்துட்டு ஒரு ஃப்ரை மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் இது மாதிரி வச்சுருக்கேன். அதுக்கு என்ன சொல்லணும்னு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பெரலான் மாதிரி வச்சுருக்கேன். இது வந்து நம்மளுடைய பருப்பு, மோர், முருங்கைக்கீரை போட்ட குழம்பு. இதெல்லாம் தான் இன்றைக்கி மதிய சாப்பாடு. சாப்பிட்லாமா? சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா கம்மியாக சாப்பிடுவோமா. கம்மியாக சாப்பிட்டா வெயிட் குறையும். <laughs> அதனால தண்ணி கொஞ்சம் குடிச்சிட்டு இந்த சாப்பாடு கம்மியாக, குழம்பு கொஞ்சம் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிறேங்க. ரொம்ப தொப்பையெல்லாம் போட்டுட்டேன். நல்லா வெயிட் குறைஞ்சிட்டு இருக்கேன்னா வெயிட் எப்படி குறைக்கிறது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி டிப்பெல்லாம் ஃபாலோ பண்ணுறேன்.
வெளியில மழை அடிச்சு ஊத்துதுங்க, நிக்கவே இல்லை மழை. ஒரு 5 நிமிஷம் கூட வெறிச்சா நல்லா இருக்கும்னு பார்த்தா வெறிக்கவே இல்லை இன்னைக்கெல்லாம். வாசல் கூட கூட்ட முடியல, அந்த அளவுக்கு இன்னைக்கு மழை. சரி, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்க்குறேன்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கெல்லாம் போக முடியாதுங்க. ஒரு வாரமாக விடாத மழை அடிச்சிட்டே இருக்காரு. வாசல் கூட்டியே 3 நாள் ஆச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். ஆமாங்க, மதியத்துக்கு சாப்பாடை எடுத்துக்கிட்டு பையன் வந்து கடையில் இருக்கான். அஜோவுக்கு லீவு தாங்க, ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்க. அவருக்கு கொண்டு போய் சாப்பாடு கொடுத்துட்டு சரி சாயங்காலம் வந்துடுவோம் அப்படின்ட்டு தாங்க கடைக்கு கிளம்பிட்டோம். போகிற பாதையெல்லாம் பாருங்களேன், அப்படியே நனைஞ்சு குது குதுன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்குங்க. வேறு எந்த வேலையுமே செய்யவும் முடியாது. அதனால் இன்றைக்கி கடையில் தாங்க. நிறைய உறவுகள் கேட்டிருந்தீங்க, உங்கள் கடை வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது காமிங்க அப்படின்ட்டு. இதுதாங்க நம்மளுடைய கடை, மெயின்லேயே இருக்குது. இன்றைக்கி டே இப்படி போச்சு அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. இன்றைக்கி நம்மளுடைய வீடியோலாம் கொஞ்சம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம். பபாய் உறவுகளே.